Doctor Sudha Kannan Astro T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குரோதி வருடத்துக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாத பலன் ஜூன் பதினஞ்சிலிருந்து ஜூலை பதினஞ்சு வரையிலும் வரும். அந்த மாதத்துக்கான பலன் எப்படி இருக்கும் மிதுன ராசிக்கு அப்படின்றத நம்ம பார்ப்போம். உங்களுடைய ராசியாதிபதியை ராசியில் வந்து ஆட்சி பெற்று வலுவாக உட்கார்ந்துருக்காரு. கூடவே வந்து சூரிய பகவானும் உட்கார்ந்து புதாதித்ய யோக அமைப்பு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அஞ்சாம் அதிபதியான சுக்கிர பகவானும் வந்து உங்களுடைய ஆட்சியிலேயே வலுவாக உட்கார்ந்துருக்காரு. அப்போ எல்லா கிரக அமைப்புலுமே ஓரளவுக்கு நல்ல வலுவான அமைப்பில் உங்களுக்கு உட்கார்ந்துருக்காங்க. பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சியில் உட்கார்ந்துருக்காரு. ஒன்பதாவது இடத்துல பாக்கியஸ்தான அதிபதியான சனி பகவானும் ஆட்சியில் உட்கார்ந்துருக்காங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள், வருமானங்கள், பாக்கிய அமைப்புகள், தந்தைக்கான அனுகூலங்கள் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ஹைலைட்டாக கிடைக்க போகுது. அப்பாவுக்கு ஏதாவது வைத்திய செலவுகள் அந்த மாதிரி இருந்ததுன்னா அது இப்போ சரியாகக்கூடிய வாய்ப்பு வரும். உங்களுடைய குழந்தைகளுடைய படிப்பு விஷயங்கள் நல்லாயிருக்கும். ஏன்னா உங்களுடைய குழந்தை அமைப்புக்கான விஷயங்களில் படிப்பாக இருக்கட்டும், அவங்களுக்கோட வெளிநாட்டு வாய்ப்பாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களுமே இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அனுகூலமாக கிடைக்கும். சுக்கிர பகவானோட அமைப்பு வந்து ஐந்தாம் அதிபதியாக வந்துட்டு இருக்கிறனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இசைத்துறை, கலைத்துறை, ஏன்னா புதனோட வீடு மிதுன வீடு அப்படிங்கும்போதே நம்மளுக்கு அது கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இயல், இசை, நாட்டியம், கலை, கவிதை எல்லாமே வரும். இந்த மாதிரியான துறைகளில் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் இன்னும் கொஞ்சம் கூடுதலான பலனும் கூடுதலான வருமானங்களும் கூடுதலாக பிரசித்தி பெறக்கூடிய வாய்ப்பும் வரும். அப்படின்றதுனால கலைத்துறையினர் வந்து இதை பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. ஏதாவது சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது செஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் கொஞ்சம் வந்து பொறுமையாக இருங்க. ஏன்னா நாலாம் இடத்துல கேது பகவான் உட்காந்துருக்காரு. அதில் ஏதாவது வம்பு வழக்குகளோ தொந்தரவுகளோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சொத்து பத்துக்கள் ஏதாவது பிரிக்கிறதோ எழுதுறதோ வாங்குறதோ இந்த மாதம் செஞ்சுக்க வேண்டாம். இது வந்து மாதம்னு இல்லை, வருடத்துலேயே உங்களுக்கு அப்படி தான் இருப்பார். அதனால் சொத்து பத்து விஷயங்களுக்கு மட்டும் கொஞ்சம் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. தொழில் விஷயங்கள் நல்லாவே இருக்கும். ஏன்னா பத்தில் ராகு இருக்கார். பத்தில் பாம்பு இருந்தால் பணம் பறந்தோடி வரும் அப்படின்ற ஒரு பழமொழியும் உண்டு. ராகு பகவான் வந்து நிறைய தொழில் விஷயத்தில் எதை செஞ்சாலுமே கொஞ்சம் விரிவுபடுத்தி கொடுப்பார் இல்லையா? அதனால் உங்களுக்கு தொழில் விஷயங்களாக இருந்தால் நல்லா ஹைலைட்டாக விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு இருக்கும். எல்லா விஷயங்களுமே நல்லா இருக்குது. இதை பயன்படுத்தி நீங்கள் முன்னேறலாம். இந்த டைமிங்கில் எந்த ஒரு சுப விஷயங்களாக இருந்தாலும் இந்த மாதம் செய்யக்கூடிய வாய்ப்பு நல்லா இருக்குது. பொதுவாகவே இது வந்து மிதுனத்துக்கான பொதுவான அன்றாட அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பை வச்சு தான் நம்ம சொல்கிறது. உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் எப்படி கிரகங்கள் அமர்வு இருக்குது, அதனுடைய திசாபுத்திகள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து சில பலன்கள் மாறுபடலாம். அதனால் அது மாதிரி ஏதாவது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னுடைய வீடியோவில் வரக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பொதுவான பலன் மட்டுமே. நன்றி, வணக்கம்.